உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 160வது பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்தியன் பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜி தசா புத்தி அந்தரம் எவ்வாறெல்லாம் வேலை செய்கிறது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக துல்லியமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கொஞ்சம் நஞ்சம் மாற்றங்கள் இருக்கும், அதை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நிகழ்ச்சியில கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் ஆய்வு, அவ்வளவுதான். நீங்க ஜாதகம் பார்க்கல, என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்னுடைய ஆபீஸுக்கு வாங்க. ஆபீஸில் உட்காந்து எந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறேன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? 160வது பகுதியில் இதை செய்யாதீங்க. முதல்ல thulam rasi, எதை அப்படி தராசு முள் அப்படின்னா துலாம். மிக அற்புதமாக தராசு முள்ளினுடைய முனையை குறிக்கக்கூடியது நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், கிவ் அண்ட் டேக் பாலிசி. நீங்கள் எதை விட்டு எறிகிறார்களோ அதை திருப்பி எறிவார்கள் thulam rasi. அன்பை என்றால் அன்பை, வெறுப்பை என்றால் வெறுப்பை, மதிப்பை என்றால் மதிப்பை, பாராட்டை என்றால் பாராட்டை. இதுதாங்க. இதுல நீங்க எதை செய்யாதீங்க அப்படின்னா, சார் இதான் ராசியினுடைய இயல்பு, செய்யாம இருக்க முடியுமா? அப்படி அல்ல. சில விஷயங்களை கௌதம புத்தர் சொன்னது மாதிரி மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? ஆக எதெல்லாம் செய்யக்கூடாது? என் அனுபவம், எந்த ஒரு விஷயங்களையும் மிக சுதந்திரமாக நீங்கள் அவர்கள் ஒருத்தவங்கள்ட்ட இந்த பழகும் பொழுது அதில் உங்களுடைய ரகசியங்கள் அனைத்தையும் வெளிப்படையாக சொல்கிறீர்கள். அந்த வெளிப்படைத்தன்மையே உங்களுக்கு வீக்னஸாக மாறலாம். உங்களுடைய துலாம் ராசிக்கு பின்னோக்கி சென்றீர்கள் என புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருப்பீங்க. இன்னைக்கெல்லாம் கூட்டம் மிகுதியில நான்லாம் பார்த்தீங்கன்னா கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி என்னுடைய வீடியோஸ் எல்லாம் ஆயிடுச்சு. ஆக இப்போ நம்ம பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கோம், மக்களை வழி நடத்தணும், அது வேற விஷயம். நான் என்னென்னலாம் சொன்னங்கிறத போய் பாருங்க. உங்கள் ராசியினுடைய நற்குணங்கள், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, முன்னேற 3 வழிகள். அதோட இதை செய்யாதீங்க. இந்த 5 நிமிடம் உங்களுக்கு உண்டான வீடியோ ரொம்ப முக்கியமானது. ரகசியங்களை கட்டி காப்பாற்றுங்கள். மிக சுதந்திரமான ராசி thulam rasi. அதே நேரத்தில் நம் வேலையை விட்டுவிட்டு அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து சொல்வதற்கு தேவையில்லை. முதல்ல நாம், நமது குடும்பம். நீங்கள் ஆணாகவோ பெண்ணாகவோ யாராக இருந்தாலும் உங்களுடைய அணுகுமுறையும் நேர்மையும் தன்னம்பிக்கையும் தன்மானமும் மற்றவர்களை ஈர்க்கிறது. அதனால் அவர்கள் உங்களை நன்கு பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு அதுக்குண்டான வெகுமதிகளை தராமல் சென்று விடுவார்கள்.
அப்படி இதுதான் உங்களுடைய வேலையா, பைசல் பஞ்சாயத்தா, அதுக்கு உண்டான ஃபீஸை வாங்கிட்டு பண்ணுங்க. நம்ம சும்மா அது ஒரு தொழிலை செய்ய முடியுமா? ஒரு ஜோதிடம் பார்க்குறோம். ஸோ இலவச சேவைங்கிறது எனக்கு மன நிறைவுக்கு இந்த வீடியோவில் கேள்வி பதில் வருது, அவ்வளோதான். மற்றபடி இலவச சேவை எப்படி செய்ய முடியும்? ஆக அவங்கவுங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அது மாதிரி தான் துலாம் ராசியினுடைய அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா, உங்களிடம் இருக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு, மாதம் எவ்வளவு சொல்லுவார். வாடகை வருமானம் 1 லட்சம்ங்க. அதுபோக இந்த பிஸ்னஸ் இது செய்கிற அதை செய்கிற மாதம் ஒரு 4 ரூபா 4-5 லட்சம் ரூபா கேரண்டியாக பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் செயல்பாடுகளில் கவனமாகவும் சரியாகவும் இருக்க வேண்டும். எப்படி அதை அடிப்படையாக பேஸ் பண்ணி ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னா, அதாவது எல்லாமே வருது, அது அங்கங்கே அப்படி அப்படியே லாக் ஆகிடுங்க, எதுவுமே எடுக்க முடியாது. நம் செலவுக்கு ஒரு டெய்லி ஒரு 1000 ரூபா செலவுக்கு எடுக்கலாங்கிற மாதிரி நம்ம பேசுகிறவர்களை நான் பார்த்துருக்கிறேன். அது மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி இந்த துலாம் ராசி நேயர்கள் தன்னுடைய உண்மை தன்மையை உளறி விடாமல் எதுவுமே மூடிய கைக்குள் இருப்பது போன்று வைத்துக் கொள்ள வேண்டும். முகத்திற்கு நேரே எந்த ஒரு விஷயங்களையும் உடனடியாக சொல்லாதீர்கள். அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்க, பார்க்குறேன், முடிஞ்சா வர்றேன், வர்ற மாதிரி இருந்தால் நான் முதல் நாள் சாயந்தரம் வரைக்கும் கூப்பிடுறேன், 5 மணிக்கு மேலே நான் கூப்பிடலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்கன்னு இப்படி சொல்லுங்க. அதை விடுத்து நான் உடனே வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, அதை சொல்லாதீர்கள். எந்த ஒரு காரியங்களையும் பாராட்டி பேசுவதில் நீங்கள் தவறக்கூடாது. யாரையுமே பாராட்டி உடனடியாக பேசிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. அதற்கு அடுத்தது, எப்பொழுதுமே பழகிய காலங்களை நீங்கள் மறப்பதில்லை. நீங்கள் யாரையுமே வெறுப்பதும் இல்லை. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதற்கு அடுத்தது, எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் யாரிடம் சொன்னாலும் அதனுடைய உண்மைத்தன்மையை சொல்லாமல் கொஞ்சம் இக்கு வச்சது மாதிரி பேசுங்க. இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்கு. ஒரு 5 நிமிட நேரம் இதை செய்யாதீங்க. முதல்ல வெளிப்படைத்தன்மை, உண்மைத்தன்மை அப்படியே சொல்வது, வருமானத்தை அப்படியே சொல்வது, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு உடனடியாக ஓடி ஓடி செல்வது, உடனடியாக தன் பிரச்சனையாக அதை எடுத்துக்கொள்வது, நியாயத்தின் பக்கம் நான் நீதியின் தராசினுடைய முள் என்று நிற்பது, இது எல்லாமே கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதனால உங்களுக்கு பெனிஃபிட் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுட்டு நம்ம குடும்ப வேலையும் உங்களுடைய தொழிலையும் பர்சனல் வேலையும் பாருங்க. யாரெல்லாம் இன்னைக்கு படப்பிடிப்பு 5/3/2024, சரியாக 3 வாரங்களுக்கு முன்பு கேள்வி பதில் நிகழ்ச்சி 134 கேட்ட கேள்வி. சந்திரசேகர், வணக்கம் சார். 27/12/97 1:20 PM Chennai. Pirugu mangala Yogam சுக்கிர திசையில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? லக்ன யோகர் சந்திரன் அமாவாசைக்கு நெருக்கத்தில், அமாவாசை நெருங்கிய நிலையில் 8இல் மறைவு. ஆனால் வீடு கொடுத்த செவ்வாய் மகரத்தில் உச்சம். இதற்கு எப்படி பலன் எடுப்பது? How will be the Chandra dasha, good or bad, mixed பலன், நீச்சபங்க ராஜயோகம் எப்படி வேலை செய்யும், தசாபலன் எப்படி? இதுக்கு என்ன தலைப்பு கொடுக்குறதுனே தெரியலையே சாமி. pirugu mangala Yogam, பிருகு மங்கள யோகம்னு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சொல்றேன், வச்சு எழுதிட்டேன். முதல்ல உங்க டேட் ஆஃப் பர்த் டயத்தை பார்ப்போம். சென்னை 27/12/1997, 13:20. சென்னை. கேள்வி பதில் நிகழ்ச்சி. புதிதாக வந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நம் பலன்கள் அவருடைய கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் மேச லக்கணம், விருச்சிக ராசி. இவருக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க சாமி. இவருக்குன்னே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். pirugu mangala Yogam. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு பிளஸ் செவ்வாய் குருமங்கள யோகம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது லக்னாதிபதி 10இல் திக்பலம், கேது திசை ஓடிட்டு இருக்கு 2027 வரைக்கும். கேது 11இல். கேள்வி என்ன, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? சுக்கிர திசை 2027க்கு மேலே வருது சாமி. சுக்கிரன் அங்கே ஷட்பலத்தில் எவ்வளோ இருக்கு, இங்கே சுக்கிரன் எப்படி இருக்கு, சுக்கிரன் யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கு, அதே மாதிரி சந்திரனுடைய சாரம், சந்திரன் எங்கே இருக்கு, 8இல் நீசமாக இருக்கு. 10ஆம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதி திக்பலம் பெற்று உச்சம் பெறுகிறது. 10க்குடையவன் 12இல் விரயசானத்தில். அதே மாதிரி எவ்வளோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணாலும் நிறைய அது வந்து டோட்டலாக செலவுகள் ஆகும். பட் இது விரய சாணத்தில் இருந்தாலும் பாவகத்தில் லக்னத்தில் இருப்பதால் சுயதொழில் பண்ணியே தீர வேண்டும் என்ற எண்ணம் சிறு வயதிலேயே உங்களுக்கு ஏற்பட்டது நியாயமான ஒன்று. கேது திசையில் ராகு புத்தி எல்லாம் முடியட்டும். 2025 அடுத்தது குரு புத்தி வரும். குரு தான் அந்த லக்னத்துக்கு நேர் 10ஆம் இடத்துல இருக்கு. அந்த நேரத்தில் தொழில் ஆரம்பிங்க, அது படிப்படியான வெற்றியை நீங்கள் ஏற்படும்.
என் ஜாதகத்தை வைத்து ஒரு வீடியோ போட வேண்டாம், it will be useful for all. என்னுடைய ஜாதகத்தை வைத்து வீடியோ போட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக வேண்டாம்னு போட்டிருக்கிறார். It will be useful for all students how to predict dasha palan. Thank you. இதை வந்து இவருக்கு வீடியோ போட சொல்லியிருக்கிறாரு, வேண்டாம் அப்படின்னு அவர் தவறாக எழுதியிருக்கிறார். ரைட், நான் வந்து அதை எழுதிக்கிறேன் சந்திரசேகர். டெஃபினெட்லி அது வந்து வீடியோவாக உதாரண ஜாதகத்தில் வரும். சரியா? அதில் என்ன விளக்கமாக சொல்கிறேன். அடுத்தது அதாவது முத்து 28/4/2011 செங்கல்பட்டு நன்றாக படித்தான், இப்போ மந்தமாக உள்ளான். இந்த கேள்விக்கு ஏற்கனவே பதில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்க. அடுத்தது சாம்ராஜ், நான் 128வது பதிவின் பொழுது என்னுடைய பேத்தி லீனா ரோசனியின் செவ்வாய் திசை பற்றியும் ராகு திசை பற்றியும் கேட்டிருந்தேன். தயவுசெய்து பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதில் மறுபடியும் டேட் ஆஃப் பர்த் டைம் அனுப்புங்க. செந்தில்குமார் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காரு. கும்ப லக்கணம் சனி 10இல் வக்ரம் எப்படி இருக்கும்? சனி வக்ரம் அதாவது வந்துங்க கும்ப லக்கணம் சனி 10இல் வக்ரம், லக்னாதிபதி வக்ரம் பெற்றால், லக்னாதிபதி வக்ரம் பெற்றால் அவர்கள் முழுமையாக அந்த திசை நடக்கும் பொழுது அவரால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. 10இல் சனி என்ன செய்யும்? 147வது கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களுக்கு உண்டான பதில் நான் போட்டிருக்கேன், பாருங்க செந்தில். ரேவதி ஐயங்கார் ஐயா நமஸ்காரம், அருமையான பதிவு ஐயா, நன்றி. கோச்சாரத்தில் பலன் அன்றாடம் நிகழ்வுகள் எப்படி எடுப்பது என்று விளக்கம் தாருங்கள், விரைவில் எதிர்பார்க்கிறேன். கோச்சார rasi palan எப்படி? rasi palan dhina palan எப்படி? அதாவதுங்க ஒரு தசாபுத்தி என்பது ஒரு மனிதன் பிறந்த காலத்தில் உள்ள நட்சத்திரத்தின் அடிப்படையாக கொண்டு ரெண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று அவனுடைய ராசி, இன்னொன்று அந்த சந்திரன் நின்ற எவ்வளவு ஓடி இருக்கு. 56 நாழிகை ஆதி அந்த பரம நாழிகை, 56 நாழிகையில 30 நாழிகையில குழந்தை பிறந்திருக்கு. அது போக மீதி 26 நாழிகையை கணிச்சு அதை கூட்டி அதனுடைய திசா புனர்பூச நட்சத்திரம்னா 16 வருஷத்தை நாலா டிவைட் பண்ணி பாதம் ஒண்ணுக்கு இவ்வளவு, கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இவ்வளோன்னு போட்டு அந்த திசாபத்திலிருந்து அவனுடைய ஆயுள் காலம் வரைக்கும் கொண்டு போறது தான் இது இப்போ நான் பார்க்கறது.
இதுக்கு வந்து தசாபுத்தி அந்தரம் பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜி. கோட்சாரம் என்பது அந்த பிறக்கும் பொழுது அதற்கு நட்சத்திரம் தேவைப்பட்டது. நட்சத்திரப்படி என்ன ராசியோ அதே லக்கணமாக வைத்துக்கொண்டு அந்த புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த திருவோண நட்சத்திரத்துல அந்த சந்திரன் இன்னைக்கு போய் இன்னைக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க 2.25 நாழிகை அப்படின்னா இன்னைக்கு உங்க ராசிக்கு அது சந்திராஷ்டமம். ராசிக்கு 8இல் அதே சந்திரன். ஆக 8இல் 9ஆம் இடத்துக்கு வரும்போது பாக்கியம், 10இல் தொழிலில் வந்து நஷ்டங்கள் அல்லது தடுமாற்றம், 11இல் லாபம்னு இதை பிரிச்சு சும்மா ஒவ்வொரு வரியில சொல்ல வேண்டியது. இன்னைக்கு அதை பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்படிதான் எப்படி எடுக்கணும்னு கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஆக எனக்கு இதுல உடன்பாடு கிடையாது. தின ராசி பலன்படி வாழ்க்கையில நடக்குதாங்கிறத அது ஒவ்வொருத்தவங்களுடைய நம்பிக்கை. ஒவ்வொரு வரியில வேணா சொல்லலாம். லாபம் நஷ்டம் இந்த கேலண்டர்ல போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அது பேஸ் பண்ணுது. ரைட். வணக்கம் sir, thank you for your free service. Lakshmi Narasimhan, நன்றி, வணக்கம். சின்னசாமி அவர்கள் 135 கேள்வி பதிலை பார்த்துட்டு, ஐயா வணக்கம், என் மகள் thulam rasi, துலாம் லக்கணம், சுவாதி நட்சத்திரம், சுத்த ஜாதகம். இது ரிஷப ராசி, கன்னி லக்கணம், கார்த்திகை மாச கார்த்திகை 4ஆம் பாதம், ராகு கேது உள்ள வரன் பொருத்தமாக இருக்குமா? இருவருடைய டேட்டா பொறுத்து டயத்தெல்லாம் அனுப்பிடுங்கய்யா, அதை நான் பார்ப்போம். பாரதி, ஏற்கனவே இதுக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். வணக்கம் ஆசானே, நான் 10 ஆண்டுகளாக சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன். எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்பில்லை, கடன் மட்டும் மிஞ்சுகிறது. மன வாழ்க்கையிலும் நிம்மதி இல்லை. இதிலிருந்து மீள முடியுமா? வழி சொல்லுங்கள். கடன் இது நம்ம ஏற்கனவே நம்ம உங்களுக்கு பேசியிருப்பேன். பாரதி, தஞ்சாவூர். ரைட். ஏன்னா நிறைய பெண்டிங் ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நீங்கள் வந்து ஒரே கேள்வி உங்களுக்கு பதில் வர்ற வரைக்கும் திரும்ப திரும்ப போடாதீங்க. இதுதான் அதுக்கு தீர்வு. ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா விட்டுருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கெல்லாம் இன்னும் பதிலே போடாமல் இருக்கு. அது ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இப்போ வந்து மாச கணக்கில் உள்ளதை மட்டும் பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? 26/11/86, 26/11/86, 15/15, தஞ்சாவூர். மேஷ லக்கணம். அது இதை நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லக்கண சந்திப்பில் இருக்குது. இதை வந்து நம்ம பதில் எடுக்கணும்னா மீனமா மேஷமா, இதில் என்ன நீங்கள் போட்டிருக்கீங்க உங்கள் லக்கணம்?
இது டைம் ரெக்டிஃபிகேஷன் செய்ய வேண்டியது. இதில் நான் அவருக்கு வந்து வருங்கால ஜோதிடர்கள் மாணவர்களுக்கு ஒரு இது நான் சொல்கிறேன். இது வந்து டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ண முதல்ல டிகிரி பார்க்கணும். மேச லக்கணம் 0.16, ஒரு கலை, ஒரு கலை சரிங்களா? அந்த ஒரு கலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 நிமிஷம் வந்துட்டு ஒரு பாகை. அப்போ இந்த ஒரு நிமிடத்தில் லக்கணம் மாறும் பொழுது அந்த மினிட்ல வந்து டப்புன்னு அப்படி லக்கணம் அவங்க உட்காந்து அந்த பேனாவை பிடிச்சி நரசம்மா எழுதும்போது இந்த லக்கணம் மாறுது. இவர் லக்கணத்தை இங்கே ரெக்டிஃபிகேஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இவருக்கு பலன் எப்படி வருதுன்னு பாருங்க. ஏற்கனவே 40 வயதில் லக்கணம் மாறிய கதைன்னு ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு, அதை போய் பாருங்க. 15 15 15 14 இங்கே ஓடியாந்துருச்சா லக்கணம்? 1 மினிட் 15 போட்டீங்கன்னா இங்கே ஓடியாந்துரும். இங்கே இருக்கும்போது இந்த குழந்தை பிரசவ விடுதிக்குள்ளார குழந்தையினுடைய தாயார் கரெக்டாக இப்படியே இந்த லக்கணம் இப்படியே மேலே ஏறும். அம்புக்குறியை பாருங்க. இங்கிருந்து 2 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட 120 நிமிடங்களுக்கு நகருது. 120ல 119வது நிமிஷத்துல குழந்தை பிறக்குது. அவங்க வந்து எழுதும்பொழுது 121ன்னு வரும்பொழுது இங்க வந்துடுது. இதுதான் இப்போ இந்த நிகழ்வு. குழந்தை இங்க பிறந்து இந்த அறையில அதை குளிப்பாட்டப்பட்டு அது குழந்தை சத்தம் வரலைன்னா தலைகளை தூக்கி 2 சவுண்டு விட்டு காதை தெரிவி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஆன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் லக்கணம். அது இங்கே விழுந்துருச்சு. இவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பாருங்க. வருங்கால ஜோதிடர்களே, நம் முன்னோர்கள் திசாபுத்தி அந்தரம் லக்கணத்தை எப்படிலாம் 10 ஆண்டுகளாக நான் சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன். சிங்கப்பூர்ல நீங்க வேலை செய்யணும்னா லக்கணாதிபதி எங்க இருக்கணும்? 3 6 9 11 இருந்ததுன்னா உபஜயஸ்தானத்துல இருக்கணும். 3 6 9 12 லக்னாதிபதி 12க்கு போயிடுச்சு. இதே இந்த லக்கணமாக இருந்ததுன்னா லக்னாதிபதி 11ல இருக்கும். சரியா? லக்னாதிபதி 12க்கு வந்துச்சுன்னா டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணும்பொழுது அந்த ஜோதிடருக்கு நல்ல புலமை வேணும், அறிவு வேணும், யோசிக்கணும், அவர் ஜாதகருடைய நிலைகளை அறியணும். லக்னாதிபதி 12 வெளிநாட்டு குடியுரிமை. ரைட். அடுத்தது நல்லா சம்பாதிக்கிறேன் சார், சேமிப்பே இல்லை. சேமிப்பே இல்லைன்னா 2ஆம் பாவாதிபதி 6 8 12க்கு போகணும். போயிடுச்சுன்னா சேமிப்பே இல்லை. இங்கே வாங்க, 2ஆம் பாவாதிபதி 12க்கு போயிடுச்சு. ஸ்டேட்மெண்ட் கரெக்டா இல்லையா? அதுதான் ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 குடையவன் 12ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, சேமிப்பு இல்லை. சரிங்க. அதுக்கு அடுத்தது கடன் மட்டும் மிஞ்சுகிறது. கடன்காரர் எங்க இருக்கிறாரு? லக்கணத்துக்கு 6 குடையவன், 6ஆம் பாவாதிபதி இந்த ஜாதகத்துல திரிகோண ஸ்தானத்துல வலிமையாக இருக்கிறார். பாத்தீங்களா? கடன் மட்டும் மிஞ்சுகிறது, கடன் மட்டும் மிஞ்சுகிறது. ரைட். அடுத்தது, இதில் மீள முடியுமா சொல்லுங்கள். ராகுனுடைய திசை, சந்திரனுடைய புத்தி. ராகு வந்து லக்னத்துல இருக்கும் பொழுது 2026க்கு மேலதான் இவர் இதுல இருந்து மீறுவார். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் யாருக்கு அப்படின்னா அஸ்ட்ராலஜர்களுக்கு உதவும். சரிங்களா? இதே லக்கணத்தை மாத்தி எங்க மேசம்னு போட்டால் லக்னாதிபதி 11ஆம் இடத்தில், 2 கூடையவன் 7இல், நல்லா சேமிப்பீங்க. கடன்காரன் வந்து 8ல போய் 6 கூடையவன் 7ஆம் இடத்தில், 6ஆம் இடத்துல சந்திரன் பிளஸ் கேது. ஆக அது அவர் கேட்ட கேள்விக்கு வந்து இது மேட்ச் ஆகாது. ரைட். அடுத்தது, கடன் அடையுமா? வணக்கம் சார், அண்ணாதுரை, வாழ்க வளமுடன், திருப்பூர். எப்போதுமே அவர் வந்து ஒரு வணக்கம் போட்டு போயிடுவார். ராகு கேது டிரான்சிட் 2024 பார்த்துட்டு அப்பா உண்மைதான், நம்பி நடத்துவீர்கள், நான் நம்பி நடுத்தெருவில் நிற்கிறேன் 2 பிள்ளைகளுடன். அடுத்து என்ன என்று புரியவில்லை. சிவன் மட்டுமே துணை, சிவன் மட்டுமே துணை என்று வாழ்கிறேன். பிழைப்பானா கன்னி உத்திரம் சிம்ம லக்கணம் ராகு திசா சுக்கிர புத்தி மகா முரளி. அதாவதுங்க, எப்பொழுதுமே சில விஷயங்கள் வந்து இது மாதிரியான உங்களுடைய பதிவுகளுக்கு வரும்பொழுது அந்த ஜாதகர் எதிர்கொள்ளக்கூடிய சம்பவங்கள், அந்த சம்பவங்கள் எதிர்மறையாக நடக்கும்போது அவர்களுடைய ராசி, அவர்கள் லக்கணம் பாருங்க, ராகு லக்கணத்திலிருந்து திசை நடக்குது. எப்படி நான் நடுத்தர நினைக்கிறேன், அப்படி இப்படி நிறைய இருக்கு எதிர்மறையான சொற்கள். அதெல்லாம் அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ எனக்கு லக்கணத்துல எதுவுமே கிடையாது, எந்த கிரகமும் இல்லை. அதனால நாம நியூட்ரலாக போயிட்டு இருக்கிறதுனால எல்லாருக்கும் பலன் பேசுகிறோம். இதே லக்கணத்துல சனி இருந்து, ராகு இருந்தா, கேது இருந்தா, சனி செவ்வாய் இருந்தா, எப்படிலாம் அந்த திசை வரும்பொழுது எதிர்கொள்ளணும் இல்லையா? அதுதான் அதனுடைய உச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. தயவுசெய்து நீங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, முழு பலன்கள் அதுல இருக்கு. எல்லாத்துக்கும் மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி. மாறாத விதி நடந்து முடியும் வரை ஜாதகத்தை எடுக்க முடியாது. ஒருவேளை எடுத்திருந்தாலும் அந்த மாறாத விதி நடக்குமேயானால் அதை பார்க்கும் ஜோதிடருடைய மதியை மயக்கிவிடும்.
ஒரு ஸ்ரீலங்காவில் வந்து கூப்பிட்றாரு, இன்னைக்கு தான் பேசணும். அவர் தனுசு லக்கணம், ஏன் லக்கணம், ஏன் ராசிக்காரர், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க பென்சிங்கினுடைய கம்பி வலை இருக்கு இல்லையா, அது தயார் பண்றோம் இல்லையா. அடடா, நாம ட்ரேடர்ஸுங்க. லக்கணம் ராசி ரெண்டுக்குமே 10 யாருங்க? சாத்வீகம் குரு அண்டு புதனுங்க. வாங்கி விற்கலாமுங்க. இன்னைக்கு பாருங்க, அவர் மனைவி கும்ப லக்கணம் தனுசு ராசி. கும்ப லக்கணத்துக்கு 10 கூடையவன் செவ்வாய், லக்கணாதிபதி சனி. சனி என்றால் இரும்பு கம்பி, செவ்வாய் என்றால் வளைத்து பின்னுதல். லாஜிக் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுல ஆரம்பிங்க. அவருக்கு ஏழாம் இடத்துல ராகு அந்த பெண்ணிற்கு 7ல ராகு. இப்போதைக்கு வந்து ஒரு பார்ட்னரா ஒரு முஸ்லீம் சகோதரர் வர்றாருங்க. அப்ப ராகுனா இஸ்லாமியர்கள் அவங்க வர்றாங்க. ராகு திசை ஆரம்பிக்குது, திசை இவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா இருக்கும். எங்கேயாவது ஜோதிடத்தை கேட்டீங்களான்னு கேட்டேன் உங்க லக்கணத்துக்கு. தமிழ்நாட்டில் தான் 2-3 ஜோசியர்கிட்ட கேட்டு தான் ஆரம்பித்தேன். ஏன் நேரம் கெட்டுருச்சான்னு தெரில. அந்த ஜோசியர் செய்ய சொன்னாங்க, செஞ்சேன். நீங்கள் தான் வந்து எனக்கு போன வருஷத்துல இருந்து சொன்னீங்க இந்த தொழிலே உங்களுக்கு ஆகாது. அப்போ இந்த தொழில் இன்னைக்கு வரைக்கும் ஆகலை, இதுதான் உண்மை என்றார். ஆனால் இது இப்போ மாறும் விதி அவருக்கு மனைவி பெயரில். அன்று மாறாத விதி பெரும் கடங்காரனாக ஆக வேண்டும் என்று மாற்றப்படும் விதி. இவர் அங்க மேனேஜர் வேலை பார்க்கறது, மனைவி பேர்ல பிசினஸ் ஆரம்பிச்சு நடத்துறது. எனவே வருங்கால ஜோதிடர்களே, நமக்கு கொடுத்த பராசரர் மெத்தடில் இதுவே போதும். இப்படியே வழியை காட்டிக்கொண்டு அழகாக அவங்களுக்கு சரியான பாதையை காண்பித்தமையானால் அவர்கள் வருங்கால சந்ததிகள் வளமாக வாழும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக கேள்வி பதில் 161 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.